Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
என் இனிய ஜீவ அமிர்தம் வாசக பெருமக்களுக்கு சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். சித்தர்களின் பேரருளால் நம்முடைய ஜீவ அமிர்தம் பன்னிரெண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. இந்த இதழினை குருவாக ஏற்று ஞான வாழ்வில் முன்னேறி வருகின்ற பலருக்கும் சித்தர்களின் பரிபூரண அருளாசிகள் கிடைக்க பிரார்த்தித்துக் கொள்கிறேன். உலக மூத்த குடிகளான தமிழர்கள் நன்றியுடைய மாமனிதர்கள். தங்களுக்கு உதவியாக இருக்கின்ற உயிர்கள் உயிரற்ற அனைத்தையும் மதித்து நன்றி தெரிவிக்கும் வகையில் விழா எடுத்து அதற்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை என்று பெயர் வைத்து கொண்டாடியவர்கள் ஆவர். மாண்புடைய அறமுடைய நமது தமிழினம் எந்த விழாக்களையும் வெற்று சடங்காக செய்ததே இல்லை. உயிர் மதித்தல் மற்றும் வினை நீக்கும் வாழ்வுதான் தமிழர் வாழ்வாக இருந்து வந்துள்ளது. இன்று எதையும் உணராத வெற்று சடங்கு சம்பிரதாயங்கள் பெயரளவில் மட்டுமே நடக்கிறது. அதில் ஆயிரம் ஆயிரம் குறைகள்தான் சொல்லப்படுகிறது. அன்று நம்முடைய தமிழர்களின் வாழ்வியலானது இயற்கையோடு இயல்பாக ஒன்றி இருந்ததால் அவர்கள் தன்னை உணர்ந்து, பேரண்டத்தை உணர்ந்து, பிறவிப்பிணியை நீக்கி முக்தி பேற்றை அடைந்தார்கள் என்பது வரலாறு. தமிழர்கள் செய்த பணிகள் அனைத்திலும் இயல்பாகவே வாசி இயக்கம் இருந்தது. ஆனால் இன்று நாம் நம்முடைய இயல்பு வாழ்வு அப்படி இல்லை. தனக்கு விரும்பியதுதான் நடக்க வேண்டும் என்று எவரின் வினையையும் உணராமல், தன் வினையையும் உணராமல், உயிரை பேணும் அவசியத்தையும் உணராமல் வாழ்கின்றோம். இங்கு நம்மை நாம் ஒழுங்குபடுத்தினால் எல்லாம் ஒழுங்காகிவிடும். அதற்கு நமது உடலையும் உயிரையும் பேணிக்காக்கும் செயல்களை செய்ய வேண்டும். மேலும் நம்முடைய எண்ணத்தை தூய்மையாக சிறப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிற உயிர்களை மதித்து அதன் நலன் பேண வேண்டும். அப்படி பேணும்போது எண்ண ஓட்டங்கள் அடங்கி நம்முடைய உள் ஓட்டங்கள் புரிய வரும்.
இங்கு ஒவ்வொரு தனி மனிதனின் மனதில் தோன்றுகின்ற எண்ண ஓட்டமானது ஓர் நதியின் நீரோட்டம் போன்று முதலும் முடிவுமின்றி இடைவெளியற்று தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்படி ஓடும் மனதின் எண்ணத்தை ஒடுக்க நமக்குள் உள்முகமாக முழு விழிப்புணர்வு நிலையில் நம்முடைய எண்ண ஓட்டத்தை தொடர்ந்து கவனிக்க வேண்டும். அப்போது நம்முடைய மூச்சின் தொடர் ஓட்டம் நின்று உள்முகமாக ஒரு ஆழ்ந்த அமைதியை உணர முடியும். அப்போது இந்த பேரண்டம் நம்மிடம் பேசும். அவ்வாறு அந்த அமைதியை அப்படியே நாம் தொடர முடியும் என்றால் உடல் இயக்கங்களை சீராக உணர முடியும். மூச்சு என்ற ஆயுதம் கொண்டு வாழ்க்கை முழுவதும் ஆழ்ந்த அமைதியையும் ஆனந்தத்தையும் நம்மால் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இங்கு நமக்குள்ளே போவது என்ற அத்தனையும் உண்மையில் உள்ளே போவதல்ல, அது வெளியில் போவதை நிறுத்துவது என்பது புரியும். உள்நோக்கி செல்வது என்பது நாம் நினைத்தால் வெளியில் செல்வதும் எதையும் சிந்திக்காமல் இருப்பதும் என்று தெளிவாக புரியும். அதன்பின் நம்முடைய உடலெனும் தேரினில் பவனி வருகின்ற சீவனை பேணிக்காத்து இந்த பிறவி வலையில் சிக்காமல் வினையின்றி கடப்பதுதான் மனித வாழ்வின் இலக்கு என்று உணர்ந்து பயணப்படுவோம். ஆக இங்கு நாம் பகுத்தறிவை தாண்டி ஆன்மாவை அறியும் மெய்யறிவை பெற்றால்தான் பேரானந்த பெருவாழ்வை வாழ முடியும். பகுத்தறிவு, ஆன்மீகம் இந்த இரண்டிற்கும் இடையில் பெரிய வேறுபாடு உள்ளது. பகுத்தறிவானது அறிவின் எல்லைக்கு உட்பட்டு தர்க்க ரீதியான புரிதல்களுக்கும் அறிவியல் ரீதியான மெய்ப்பாடுகளுக்கும் கட்டுப்பட்டு இருக்கும். அது இறந்த காலத்தின் நீட்சியாகவும் எதிர்காலத்தில் தொடர்வதுமாக இருக்கும். ஆனால் ஆன்மீகம் என்பது மெய்யியல். அது மனித அறிவிற்கு அப்பாற்பட்டு வாழ்க்கையின் சூட்சுமமான ரகசியங்களை அறிவதற்கும் முக்காலத்தையும் உணர்ந்து நிகழ்கால வாழ்வை வெல்வதற்கும் நல்ல வழியாக இருக்கும் என்பதுதான் உண்மை. தன்னை அறிந்து தனக்குள் ஆழமான உள்நோக்கிய புரிதலுக்கான பயணம் துவங்கி தன் கரத்தால் சீவனை நிறுத்தி கர்த்தாவாக மாறுவதுதான் ஆன்மீகமாகும். இப்படி தன்னை அறிந்து சீவனான சிவ மதிப்பை உணர்ந்து மெய்யறிவால் கர்த்தரானவர்களே இங்கு காண்பது, கேட்பது, பார்ப்பது, அறிவது அத்தனையும் மாயையான பொய் என்ற தெளிவுடன் எதையும் தன் பிண்டத்தில் உணரும் பேரறிவை பெற்றிருப்பார்கள். அப்படியானவர்கள் பிறர் என்ன ஓட்டத்தை அறிந்து சொல்வார்கள். வேண்டாத வினைகளை உருவாக்கி இறப்பதற்காக நாம் பிறக்கவில்லை என்பதை உணர்ந்து உணர்வுடைய வாழ்வை வாழ முயல வேண்டும் என்பதை சொல்லி சொல்லி வாழ்வார்கள். இங்கு உண்மை ஞானத்தை விட்டுவிட்டு போலியான மாயை உலகத்தின் பொய்ப்பொருளுக்கு அலைந்து மெய்ப்பொருளை இழப்பதுதான் இப்போதைய மனித வாழ்வு. ஆக இந்த பிறப்பானது ஏன் நமக்கு வாய்த்தது? நமக்கு அறிவு, மனம், புத்தி எல்லாமும் இருக்கின்றது. இத்தனையும் கிடைத்தது நாம் இறப்பதற்காகவா என்று சிந்திக்க வேண்டும். இனியாவது இந்த வாழ்வை அழிவை நோக்கி செலுத்தாமல் நம் உயிரான சீவனை கடைத்தேற்றும் வாழ்வாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு இங்கு siddhargal கூறியுள்ள அறவாழ்வை உணர்ந்து நாம் தான் உள்முகமாக திரும்ப வேண்டும். எதிர்காலத்தின் சாவி நம் எண்ணத்தை பொறுத்தும் நாம் செய்யும் செயல்களை பொறுத்தும் தான் இருக்கிறது. ஆதலின் பொய்யான மாயை வாழ்வினை அறத்தால் வெல்ல வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். நமக்கு நடக்கின்ற எதுவுமே நம்முடைய உள்ளத்தில் எழுந்த வினையின் எண்ணத்தினால் தவிர வேறு எதனாலும் நடக்கவில்லை என்று புரிந்து வாழ வேண்டும். மற்றபடி கடவுளை சுயநலத்திற்காக வேண்டி நடத்துகின்ற பூசையெல்லாம் இங்கு ஆன்மீகமாகாது. பிற ஆன்மாக்களுக்கு நாம் செய்கின்ற அற சேவைகள்தான் உண்மையான ஆன்மீகமாகும். இங்கு எவருடைய விடுதலையும் அவரவர் செய்யும் அறத்தை பொறுத்துத்தான் அமையுமே தவிர வேறு செயல்களில் அல்ல என்ற ஞானத் தெளிவு நம்மிடம் இருக்க வேண்டும். ஆக நம்முடைய வாழ்வில் உண்மையையும் நேர்மையையும் கொண்டு பிற உயிர்களை மதித்து இந்த பேரண்டத்திற்கு நன்றிகள் சொல்லி உள்முக பயணம் திரும்புவோம். உள்ளம் நிறைந்த உதவிகள் செய்யும் பழக்கத்தை வழக்கமாக்கிக் கொண்டு வாழ்வை வாழ்வோம். நமக்கென்று எந்த எதிர்பார்ப்பையும் வைக்காமல் பிறநலன் ஒன்றே நம்முடைய கடமையாக கொண்டு பேதமின்றி இயற்கையான பேரண்டத்திற்கு நன்றி சொல்லி வாழும்போது நமக்கு இங்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ அத்தனையும் இந்த பேரண்டமே வழிநடத்தி தந்துவிடும். ஆக நம்முடைய கவனத்தை ஆன்மாவின் உணர்வில் வைத்து இங்கு காண்பவை அனைத்துமே ஆன்மா என்றுணர்ந்து எந்த பேதமுமின்றி புற எண்ணங்களற்று அகமுகம் திரும்பினால் எண்ணங்கள் மறைந்து மனம் ஒடுங்கி பேரறிவுக்கு வழிவகுக்கும். உணர்ச்சி வசத்தால் பிறந்த நாம் உணர்வு வசத்தால் தன்னை உணர்ந்து நம்முடைய நிலையான ஆன்மாவை அறிவதற்காக இங்குள்ள கடமைகளை சரிவர செய்து வாழ்ந்தால் போதும். அதற்குரிய பலனும் தானாகவே நம்மை வந்து சேர்ந்துவிடும். எனவே நாம் நம்முள்ளே உள்முகமாக திரும்புவோம். நம்முடைய ஆன்மாவை நாமே அறிவோம். அன்பாய் மலர்வோம். ஆனந்த வாழ்வை வாழ்வோம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.